ராவணாவின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வங்கி எண்ணிற்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்த ஒரு பரபரப்பான செய்திகள் வெளிவந்தபடியே இருக்குது. இப்போ வந்திருக்கக்கூடிய நடிகர் vijay அவர்களுடைய அந்த நிமிட பேச்சுக்களை நீங்கள் கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. Cm Sir, உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
இதை கேட்டிருப்பீங்க நீங்கள். ஒரு நிதானம் தெரிஞ்சது, ஒரு ஆழ்ந்த பார்வை தெரியுது. உண்மையிலே மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டவராக தான் இருக்கிறார். மனசு உடஞ்சி போயிருக்கிறதுன்னு சொல்லுவாங்களோ, அந்த வலி தெரிகிறது. அவர் வார்த்தைகள் ஒன்று ஒன்று தேர்ந்தெடுத்து ரொம்ப கவனமாக வெளியிடுறாரு. அவர் குறிப்பாக சொல்கிறது வந்துட்டு, நானும் ஒரு சாதாரண மனுஷன்தானே அப்படின்றத ஒப்புக்கொள்கிறார். சாதாரண ஒரு மனுஷன்தான், நானும் தவறு செய்யக்கூடியவன் தான், உடனடியாக நான் வந்திருக்கக்கூடாது வீட்டுக்கு அப்படின்றத சொன்னாலும் அதே நேரத்தில் வந்து நான் அங்கே இருந்து அவர்களோடு சில வேலைகள் நான் செய்யும்போது அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து அசம்பாவிதம் எதனா நடந்து திரும்ப நான் ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றதுக்காக அதை தவிர்த்தன்றதையும் சொல்கிறார். உண்மை அதுதான் கூட. அதில் ஒரு வார்த்தை அவர் சொல்ல வராரு, எனக்காக பேசியவர்கள் இந்த வலியை உணர்ந்து பேசிய ஒவ்வொருத்தருக்கும் நன்றி அப்படின்னு சொல்ல வர்றாரு. பல பேரும் தனித்தனியாக வீடியோ போட்டிருந்தாங்க. பாதிக்கப்பட்ட இடத்துல, சம்பவம் நடந்த இடத்துல இருந்த பலரும் நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. அவர்களை எல்லாம் கடவுளுக்கு நிகரானவர், கடவுளே இறங்கி வந்து உண்மையை பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றார்.
இந்த முதலமைச்சருக்கு ஏன் தான் மேலே ஒரு கோபம் அப்படின்றத ஒரு ஆறாத ஒரு இதுவாக இருக்குது. கேட்குறாரு, Cm Sir உங்களுக்கு என்ன பழி வாங்கணுன்னா நேராக வாங்க, வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ தான் இருப்பேன், எங்கேயும் போயிட மாட்டேன், நான் எனக்காக பேசுகிறவங்கள வந்து நீங்கள் பழி வாங்காதீங்கன்றார். இப்போ Cm Sir என்ன பழி வாங்கணுன்ற நோக்கம் இருந்தால் நேராக என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறாருல, அது என்ன பழி வாங்குறது? ஒன்று நீங்கள் செய்திருந்தாலும் அதுக்கு பேர் பழி வாங்குறது, பழி தீர்த்துட்டம்பான்னு சொல்லுவாங்க. பதிலுக்கு பதில் செய்வது. vijay திமுகவுக்கு என்ன செய்தார் அல்ல Stalin உக்கு என்ன செய்தார்? படம் அவர்களுக்காக தயாரிக்கல, அவர்களுக்காக நடிக்கல, அவர்களுக்காக விநியோகத்தில் கொடுக்கின்ற பிரச்சனை எதனா ஓடி இருந்ததா முன்னாடி? அதை தாண்டி வேற ஏதாவது பகை இருந்ததா? அதை பழியை எப்படி தீர்த்துக்கிறாரா முதலமைச்சர் அப்படின்றதாக பழி தீர்த்து கொள்வது என்ற வார்த்தைக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இவர் ஏதோ ஒன்று முன்னாடி செய்ததாக திமுக தரப்பில் நினைக்கலாம், அதுக்கு பழி தீர்க்கிறாங்களோ அப்படின்றத அவர் சொல்ல வர்றார். பழி தீர்ப்பதாக இருந்தால் நேராக நீங்கள் என்கிட்ட வாங்க, வீட்லேயோ அலுவலகத்தில் தான் நான் இருப்பேன் அப்படின்றார். மூன்றாவது இன்னொரு முக்கியமான விடயம், தனக்காக பேசியவர்களை நன்றி கூறுகிறார். அந்த இடத்துல சில அரசியல் கட்சி தலைவர்கள், இன்னும் மற்ற பத்திரிகையாளர்கள், பிரமுகர்கள், இப்படி எல்லோரும் வந்துட்டு என் வலியை உணர்ந்து பேசியவர்களுக்கு நன்றி என்ற அந்த வார்த்தை வந்து மனப்பூர்வமாக தான் உளப்பூர்வமாக தான் அது வருதுன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் vijay அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு, எனக்கு பழி தீர்க்கிறவங்க தான் நேராக வீட்டுக்கு வாங்க, பழி வாங்குங்கன்றது அது சரி, அது வந்து நியாயம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஒரு உண்மையை வந்து சொல்ல வர்றாரு. அதில் ரொம்ப நிதானிச்சு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, விரைவில் உண்மை வெளிப்படும் அப்படின்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, ஐந்து மாவட்டங்களுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி நடத்தியிருக்கிறேன், அங்கெல்லாம் அப்படி நடக்காத ஒரு சம்பவம் கரூரில் மட்டும் ஏன் அங்கே அப்படி நடந்தது? அப்போதான் சொல்கிறாரு, விரைவில் உண்மை வெளியே வரும். இந்த விரைவில் உண்மை வெளியே வரும்னு அவர் ஒரு தீர்க்கமான பார்வையோட சொல்கிறது தான் ராவணா உள்ளிட்ட பல சேனல்கள் கடந்த சில நாட்களாக சம்திங் ராங், ஏதோ ஒன்று அங்கே நடந்து போயிருக்கிறது, அது ஏதோ ஒன்று நடந்தது என்ற தகவல் டெல்லிக்கு தெரிஞ்சதால தான் அங்கேருந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நாடாளுமன்ற குழுவை இங்கே வந்து அனுப்பி வைக்குது. அந்த குழு வந்து என்ன பேசியிருக்கிறாங்க பேட்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபெலிக்ஸ் பேசுனது, நாங்கள் பேசுனது, இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கோமோ அதே சந்தேகங்களை தான் அவங்களும் எழுப்புறாங்க. இப்போ ஃபெலிக்ஸை வந்து வதந்தின்னு சொல்லி அவதூறுன்னு சொல்லி கைது பண்ண அந்த காவல்துறை, இந்த அரசு, திமுக அரசு, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் டெல்லியிலேருந்து வந்தாங்கல்ல, அவங்களும் அதே தான் பேசியிருக்காங்க, கைது பண்ணுமா அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல வருது. ஆனால் இங்கே வந்து என்ன பார்க்குறேன்னா, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, அது அவருக்கு ஆழமாக தெரிகிறது, விரைவில் உண்மை வெளியே வரும் அப்படின்றார். அதுதான் நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கிறோம். ஐந்து இடங்கள்ல நடக்காத அந்த விஷயம் ஏன் கரூரில் மட்டும் நடக்கணும் அப்படின்ற கேள்விக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குதுன்னு பேசும்போது அது வதந்தி என்று கைது செய்கிறாங்க. தனக்காக பேசிய யூடியூபர்கள் வந்து கைது செய்யப்படுறது வந்து ஏற்க முடியாது, அதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறார். அப்படி நடந்திருக்குது, அதை தான் சொல்கிறார் ஒட்டி தொடர்ச்சி நீங்கள் இந்த கட்சி ஆட்களெல்லாம் இப்போ கைது பண்ணுறாங்கல்ல, அதனால் ஏன் எதனா பழி தீர்க்கிறது இருந்தால் என்ன நோக்கி வாங்க, அவங்களெல்லாம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த விழுந்து போயிட மாட்டேன், அந்த நேரத்தில் திரும்ப வருவேன், நான் மக்களை சந்திப்பேன், முறையாக சந்திப்பேன் நான்.
நேரம் வரட்டும், அதுக்கு மருத்துவமனையில் இருக்கிறவங்களாம் குணமடையணும், இறந்தவர்களுக்கான அந்த வலியோடு தான் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. இதை விட ஒன்று வேகமாக வரணும் அப்படின்னு சொல்கிறார் கட்சிக்காரருக்கு. இங்கே தான் நம்ம சில விமர்சன கருத்துக்களை வந்து வைக்க வேண்டியதாக இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், இன்னும் கூட அவகாசம் எடுத்துக்கோங்க vijay அவர்களே. அரசியல் பயிற்சி வகுப்புகளை முதல்ல உங்களுடைய ரசிகர்களை வந்து தொண்டர்களாக மாற்றுங்கள். தொடர்ந்து பயிற்சிகளை வந்து நீங்கள் கொடுங்க. நேராக எடுத்தோடனே களத்துக்கு கொண்டுட்டு வந்துடாதீங்க. ஒரு பொது சமூக பொறுப்பு வந்து இருக்கணும் உங்களுக்கு. இன்னும் பெரிய அளவில் நீங்கள் போராடலை. naam tamilar கட்சி மாதிரி Seeman மாதிரி பெரிய அளவில் நீங்கள் இன்னும் போராட்டத்தை நடக்கலை, முன்னெடுத்தலை. கைதுகன்னு சொல்லிட்டு சிறைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு குறைந்தபட்ச ஒரு அரசியல் அனுபவமாக நீங்கள் கொடுக்கணும். இப்படியான சிக்கல்கள் வரும்போது எப்படி நம்ம நடந்துக்கணும், ஒரு பொதுக்கூட்டத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம ஒட்டி சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சு வேறு எப்படியாவது இந்த குழப்பி பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காதபடி எப்படி நடந்துக்கணும், நமக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு எப்படி இருக்கணும், நம்மை சுற்றி நம்மை நம்பி வரக்கூடிய பெண்களுக்கு அங்கே எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்றது எப்படி, இது பலதும் நீங்கள் தயவுசெய்து ஒரு அரசியல் வகுப்பு எடுங்க. வகுப்பு எடுத்துங்க. உங்களுக்கான கட்டமைப்பு இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்துங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த சேனல்னு சொல்லக்கூடிய இந்த வழி இருக்கிற புஸ்ஸி ஆனந்தன், அதுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பேருன்றதை தாண்டி நேராக மாவட்ட செயலாளர் பொறுப்பை நீங்கள் அவங்க எல்லாரும் ஒன் டு ஒன் நீங்கள் பேச தொடங்குங்க. இன்னும் நான் வந்து அந்த சூப்பர் ஸ்டார் நிலையில தான் இருப்பேன், அந்த நட்சத்திர நடிகன்ற நிலையில தான் இருப்பேன், அவங்க கட்சி தலைவராக நான் மாற மாட்டேன் அப்படின்னாக்கா இப்படியான சிக்கல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்கும். தொண்டை முதல்ல வந்து தொண்டர்கள் விட்டு நேருக்கு நேராக தொடர்பு வாங்க, மாவட்ட பொறுப்பு நேருக்கு நேராக வாங்க, என்ன நடக்குதுன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு ஏஜென்ட் வந்து சொல்கிற மாதிரி எதையும் தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்க. தனிநபர்கள்ட்டே உங்களுக்குன்னு இப்போ குழு கிட்டன்னு சொல்லி அப்படி தனியாக பிரித்து ஒப்படைக்காதீங்க. நேருக்கு நேராக எல்லாத்துலேயும் உங்கள் தொடர்பில் இருங்க. ஒன்று ஒன்று ரீசெக் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் களத்துக்கு வாங்க. அரசியல் எல்லோரும் வரணும், இன்னார் தான் அரசியல் செய்யணும் அப்படின்றதெல்லாம் நோக்கம் கிடையாது. எல்லோரும் அரசியலுக்கு வரணும். நீங்கள் செய்து நடந்துக்கிட்ட சில விஷயங்களை ஒட்டி நடந்த அசம்பாவிதம் எப்படிப்பட்ட ஒரு பெரிய அவப்பெயரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்குது. நீங்கள் பிரதான கட்சி திமுக உங்கள் மேலே ஒரு பழியை சொல்லிக்கிட்டு இருக்குது. அவர்களும் தான் பொறுப்பாளின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், உங்களையும் தான். அதுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து பொறுப்பேற்கணும். நீங்கள் கொஞ்சம் இடமளிக்க போய் தான் அங்கே அங்கே அவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குது. அதுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இன்னும் அரசியல் பயிற்சியோடு இன்னும் அரசியல் அனுபவத்தோடு உங்களுக்கான ஆலோசனை கட்டமைப்புன்றது அரசியல் அனுபவபூர்வமாக வந்தவர்களை வந்து வச்சுக்கிட்டு களத்துக்கு வாங்க. நிறைய பேசக்கூடியவர்களை வந்து வெளியில் பேச விடுங்க. அதுக்கான பயிற்சிகளை கொடுத்து நீங்கள் அரசியலுக்கு கொண்டு வந்து பேச விடுங்க. தத்துக்குட்டித்தனமாக பேச வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணாதீங்க, இது நிலைக்காது. இது ஒரு வாய்ப்பு, ஒரு வலுவான அடி விழுந்திருக்கிறது. இந்த அடிக்கு பிறகு நீங்கள் திரும்ப அரசியலுக்கு வர்றன்றீங்க. வரும்போது இன்னும் சிக்கல்கள் வரும். அது எப்படி எதிர்கொள்றதுன்னு இனிமேலாவது திட்டமிட்டுக்கிட்டு சரியாக வாங்க. எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் களத்தை விட்டு போயிடாதீங்க, களத்தில் இருங்க vijay அவர்களே. இதுதான் நம்ம கேட்டுக்கிறோம். உங்களை நம்பி வர தொண்டர்களுக்கு நீங்கள் ரத்தம் சிந்தினாலும் பரவாயில்லன்னு அங்கே இருக்கணும். உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஜெட் ப்ளஸ் பாதுகாப்பு இருக்குது, நின்றுக்கலாம், உங்களை சுற்றி பாதுகாத்துருவாங்க. அப்படி ஏன்னா அசம்பாவிதம் நடக்குன்னா ஒரு பெரிய போலீஸ் பட்டாலும் உங்களை சுற்றிக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனால் உங்களை நம்பி வரக்கூடிய தொண்டர்களுக்கு யார் பதில் சொல்கிறது, அவர்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? அப்போ உங்களுடைய தொண்டர்களே வந்து அந்த இடத்துல பாதுகாப்பு அரணாக மாறணும். அதுக்கான பயிற்சியை நீங்கள் கொடுக்கணும். நம்ம நம்பி வரக்கூடிய சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு இங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அது நமக்கு அசிங்கம். அதனால் முதல்ல அவங்களுக்கு சேஃப்டியாக நம்ம எப்படி இருக்கணும். அங்கே ஏதோ ஒருத்தன் ஒருத்தன் தவறான செயல் தரணும்னா உண்மையிலேயே அந்த கட்சியை சேர்ந்தவனா, நிர்வாகியாக, எந்த மாவட்டம், எந்த ஊர், என்ன பேர், பேரை எடுத்து உடனடியாக அங்கேருந்து அப்புறப்படுத்துங்க, குறிச்சிக்குங்க. தண்ணி அடிச்சுட்டு கூட்டத்துக்குள்ளே வரவனுக்கு இனிமேல் அனுமதி இல்லை அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டை கொண்டுட்டு வாங்க. அந்த நபர்கள் யார் யாருன்னு பெயர் பட்டியல் எடுத்து கட்சியை விட்டு நீக்குங்க. இவர்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள். இப்படி சில முறைகளை கொண்டு வந்தால் தான் நீங்கள் திமுகவுக்கு மாற்றாக வர முடியும். இல்லைன்னா இன்னொரு திமுகவாக நீங்கள் போயிடுவீங்க. அது காலத்துக்கும் நல்லதில்லை, உங்களை நம்பி வரக்கூடிய மக்களுக்கும் நல்லதல்ல. ஒரு பெரிய அடி விழுந்திருக்கிறது. இந்த வலியை உணர்றோம். இந்த வலி நியாயமானது அல்ல அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். உங்கள் பக்கம் சிறு தவறு நடந்திருக்கிறது, முப்பது சதவீதம் உங்கள் பக்கம், எழுபது சதவீதம் எதிர்த்தரப்பில் நடந்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இதிலிருந்து நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கணும். நீங்கள் இதுக்கு பிறகு வரக்கூடிய அரசியல் சரியான அரசியலாக இருக்கணும்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.